Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, பழைய சாதம் சாப்பிட உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இனிமே சாப்பிடுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பழைய சாதம் என்பது நமது பாரம்பரிய உணவுகளில் ஒன்றாகும். குறிப்பாக கிராமப்புற இந்தியாவில் பழைய சாதம் இன்றும் தவிர்க்க முடியாத ஒரு உணவாக இருக்கிறது. எளிய மற்றும் சுவையான உணவு என்பதையும் தாண்டி இதில் பல அற்புத நன்மைகளும் நிறைந்துள்ளது. நமக்கு தெரிந்தது எல்லாம் பழைய சாதம் நம் வயிற்றை குளிர்விக்கிறது என்பது மட்டும்தான். ஆனால் அதில் பல மறைமுக நன்மைகளும் நிறைந்துள்ளது. நொதித்தல் செயல்முறை, அதாவது பழைய சாதத்திலிருந்து கூடுதல் கொழுப்பை அகற்றி B complex, vitamin K, calcium, இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் செலினியம் ஆகியவற்றை அதிகரிப்பதால் இது வழக்கமான சாதத்தை விட ஆரோக்கியமானதாக கருதப்படுகிறது. மேலும் அரிசியை இரவில் ஊற வைத்து புளிக்க வைக்கும் செயல்முறையும் அதே ப்ரோபயாட்டிக் அல்லது குடலுக்கு ஏற்ற உணவாக மாற்றுகிறது. பாரம்பரியமாக பகலில் மீந்து போன சாதத்தை களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி ஊற வைத்து அறை வெப்பநிலையில் இரவு முழுவதும் விடப்படுகிறது. காலையில் அது சாப்பிட தயாராக இருக்கும். அதில் உப்பு கலந்து வெங்காயம், மிளகாய் மற்றும் மாங்காயுடன் வைத்து சாப்பிடப்படும். புளிக்க வைக்கப்பட்ட உணவுகளில் லாக்டோபாக்கில்லஸ், லாக்டிக் அமில பாக்டீரியா போன்ற நன்மை பயக்கும் ப்ரோபயாட்டிக்குகள் நிறைந்துள்ளன. இது பல ஆரோக்கிய நன்மைகளுடன் தொடர்புடையவை. பழைய சாதம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. B complex, vitamin K, calcium, இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் செலினியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அரிசியில் நொதித்தல் செயல்முறைக்கு பிறகு வெகுவாக அதிகரிப்பதாக ரிசர்ச் தெரிவிக்கிறது. இது விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் பி டுவெல்லின் நல்ல ஒரு மூலமாகும். சூடான சாதத்தில் இந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்காது. பழைய சாதம் குடலுக்கு மிகச்சிறந்த உணவாகும். ப்ரோபயாட்டிக்குகள் நிறைந்தது. குடல் சேதத்தை மீட்டெடுக்கிறது மற்றும் சிறு குடல் புண்கள், அல்சரேட்டிவ் பெருங்குடல் அலர்ஜி, குரோன் நோய், செலியாக் நோய், தொற்றுக்கள் போன்ற இரைப்பை குடல் பிரச்சனைகளை குணப்படுத்த அல்லது தடுக்க பழைய சாதம் உதவுகிறது. அதே போல மலச்சிக்கல் மற்றும் அஜீரண பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கிறது. பழைய சாதம் உங்களுக்கு உடனடி ஆற்றலை தருகிறது மற்றும் உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகளை சமன் செய்து நீர் இழப்பு, சோர்வு, பலவீனம் ஆகியவற்றை தடுக்கிறது. தாய்ப்பாலூட்டும் பெண்கள் தங்கள் திரவ உட்கொள்ளலை பூர்த்தி செய்ய இது ஒரு சிறந்த வழி. பழைய சாதத்தில் பொட்டாசியம், சோடியம் குளோரைடு மற்றும் செலினியம் இருக்கிறது மற்றும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் வளர்ச்சிதை மாற்ற கோளாறுகளை தடுக்கவும் உதவுகிறது. அதில் உள்ள மெக்னீசியம் மற்றும் செலினியம் எலும்பை வலிமையாக்க உதவும். மேலும் இது ப்ரோபயாட்டிக் என்பதால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும், தொற்று மற்றும் புற்றுநோயை தடுக்கவும், வெள்ளை இரத்த அணுக்களின் தொகுப்பை மேம்படுத்தவும் உதவுகிறது.
ஒரு ரிசர்ச்சின் படி புதிதாக சமைத்த சாதத்தை விட பழைய சாதம் ஆரோக்கியமானது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த ரிசர்ச்சின் படி சமைத்த மாவுச்சத்தை குளிர்விக்கும் செயல்முறை ஸ்டார்ச் ரெட்ரோகிரேடேஷன் என அழைக்கப்படுகிறது. மேலும் இது ஜீரணிக்கக்கூடிய மாவுச்சத்தை எதிர்ப்பு சக்தியாக மாற்றுகிறது. இந்த எதிர்ப்பு மாவுச்சத்து உடலை உடைப்பது கடினம். மேலும் இது புரோபயாட்டிக் என்பதால் உடலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. பழைய சாதத்தை சேமிக்கும் போது அது பூஞ்சை மற்றும் பாக்டீரியா போன்ற நுண்ணுயிரிகளால் மாசுபடக்கூடும் என மக்கள் அடிக்கடி நினைக்கிறார்கள். எனவே பழைய சாதத்தை சேமிக்க சிறந்த வழி காற்று புகாத கொள்கலன்களில் அடைப்பதாகும். மேலும் இந்த கொள்கலன் குளிர்சாதன பெட்டியில் இருப்பதையும் அறை வெப்பநிலையில் விடப்படாமல் இருப்பதையும் உறுதிப்படுத்தவும். பழைய சாதத்தை நன்றாக சேமித்து வைத்தால் இரண்டு டு மூன்று நாட்கள் வரை நீடிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.